Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி வந்து மீஷோவோட அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எல்லாரோட ஃபேவரட்டான ஒரு வீடியோ சாரீ ஹால் தான் பார்க்க போகிறோம். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய எல்லா சாரியுமே வந்து நான் பை பண்ணியிருக்கேன். இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஆஃபர்லேயும் பை பண்ணியிருக்கேன். ஸோ அது என்ன ஆஃபர், நான் என்ன ப்ரைஸ்க்கு வாங்கியிருக்கேன், இதோட குவாலிட்டிலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் சூப்பராக டீட்டெயில்டாக பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த சாரீ எல்லாமே வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, யூடியூப்லேயும் சரி, நிறைய வெப்சைட்லேயும் சரி ரொம்பவே ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கக்கூடிய எல்லா சாரியுமே வந்து நம்ம வந்து பை பண்ணியிருக்கோம். ஸோ இதோட குவாலிட்டிலாம் பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு மயில் க்ரீன் கலரில் இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பீக்கில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்துச்சு. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து நல்ல ஒரு டிசைனில் வந்துடும். சாரீ வந்து இந்த மாதிரியான ஒரு கிளிட்டர் ஃபினிஷிங்கில் ரொம்ப சூப்பரான ஒரு சாரீ இது. இது வந்து எங்கள் மாமியாருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இதை இந்த சாரீ வந்து பை பண்ணது. இது பார்த்தீங்க அப்படின்னா கலரில் நிறைய கலர் வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. ரெட் இருக்குது, டார்க் ரெட்டு, ஒயின், அப்புறம் ப்ளூ, இந்த மாதிரி நிறைய கலர் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் ஓகேவோ நீங்கள் பை பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு க்ரீன் கலர் வந்து பை பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கலராக தெரிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லைட் வெயிட்டாகவும் இருக்குது. நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா ரொம்ப ஹெவியான வெயிட்லாம் வந்து நம்மளால் கட்ட முடியல அப்படின்னா இந்த மாதிரியான சாரீலாம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க அப்படின்னா பட்டுன்னு எடுத்து வியர் பண்ணிட்டு போகிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே சமயம் ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரியான ஒரு லுக்கும் உங்களுக்கு இது க்ரியேட் பண்ணும். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு கிராண்டான ஒரு லுக் கொடுக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாமல் வாங்கி வச்சுக்கோங்க.
இந்த சாரியோட கோட் நம்பர் நான் உங்களுக்கு இதில் ஷோ பண்ணுறேன். வேணுன்றவங்க பை பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பர் வந்து கரெக்டான நம்பராக தான் இருக்கும். உங்களுக்கு என்ன கலர் ஓகேவோ நீங்கள் அந்த கலரை மட்டும் நீங்கள் சூஸ் பண்ணி பை பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட் வந்து அவைலபிள் இல்லை, இல்லை அவுட் ஆஃப் ஸ்டாக்கில் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த ப்ராடக்டை வந்து சூஸ் பண்ணி விஷ் லிஸ்ட்டில் போட்டு வச்சுக்கோங்க. அப்பப்போ பார்த்துட்டே இருங்க. அப்போ வந்து ஸ்டாக் ஃபில் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நீங்கள் பை பண்ணிக்கலாம். இனிமேல் வரக்கூடிய வீடியோலாம் கோட் நம்பர் வந்து வீடியோலேயே வந்து ஷோ பண்ணிவிடுவேன். ஸோ அதை பார்த்தே நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். முன்னாடி போடக்கூடிய வீடியோலாம் வந்து நான் ஏன் வந்து கோட் நம்பர் கொடுக்கல அப்படின்னா நான் வந்து உடனே உடனே ரிப்ளை கொடுத்துருவேன். ஸோ நீங்கள் வந்து உடனே பை பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் என்னால் உடனே ரிப்ளை பண்ண முடியல, அதனால தான் வந்து நான் வீடியோலேயே ஷோ பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறேன். நிறைய பேர் கமெண்ட்டில் கே கேட்குறீங்க, எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ நான் சொல்லி நிறைய பேர் வாங்கியிருக்கீங்கன்னு சொல்கிறீங்க, அதுவுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நம்மளோட சேனலில் ரொம்ப ரொம்ப ஹானஸ்ட்டாகவும் ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட்டும் இந்த மாதிரி தான் சர்ச் பண்ணி நம்ம வந்து ரிவ்யூ கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி தேடுறவங்க எல்லாமே வந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது இருந்தாங்கன்னா மறக்காமல் நம்மளோட வீடியோ அப்புறம் சேனல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க சொல்லுங்கள். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டார்க்கு இங்க் ப்ளூ கலர். இது நல்ல ஒரு சூப்பரான ப்ளூ கலர். இந்த கலரை பார்த்து தான் நான் வந்து அதை பை பண்ணேன். இதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால் பை பண்ணேன். பட் எங்கள் அத்தை கேட்டாங்க, அதுக்காக அவங்கக்கிட்டே கொடுத்துட்டேன். அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. நெக்ஸ்ட் இன்னொரு சாரீ இந்த மாதிரி வந்து ஆர்டர் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப ஒரு ஃப்ளஃபியாக, அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்க. லுக் வைஸும் சரி அவ்வளோ சூப்பராக இருக்குது. வேணுன்றவங்க மஸ்ட்டு பை பண்ணிக்கோங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த சாரியோட மெட்டீரியல் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. கலர் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டார்க் கலரு. இது வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு எயிட் கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் பை பண்ணிக்கலாம். சிலது வந்து கலருக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸும் கொஞ்சம் வேரியேஷன் ஆகுது. மற்றபடி எல்லாமே ஒன்றா தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ப்ளைனாக தான் வரும். இந்த மெட்டீரியலில் ஒரு டிசைன் ஸ்ட்ரெயிட் கோடு மாதிரி கொடுத்துருக்காங்களே அது ஒன்று. சாரியில் வந்து குட்டி குட்டி டாட் வச்ச மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. பல்லுவில் பார்த்தீங்க அப்படின்னா டசல் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க. இதில் ப்ளவுஸ் தாங்க வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஹைலைட்டு. ப்ளவுஸில் வந்து சீக்வன்ஸ் ஒர்க்கில் ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த கலருக்காகவே தான் நான் வாங்கினேன். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ லைட் கலர், டார்க் கலர், இந்த மாதிரி பேஸ்டல் கலர் எல்லா கலருமே அவைலபிள் இருக்குது. சில பேருக்கு டார்க் கலர் பிடிக்கும், சில பேருக்கு வந்து பேஸ்டல் கலர் தான் பிடிக்கும். ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பை பண்ணிக்கிறதுக்கு கலர் ஆப்ஷன் நிறையவே கொடுத்துருக்காங்க. செவன் டேஸ் வந்து ரிட்டன் பாலிசியும் இருக்குது. உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா ரிட்டன் நீங்கள் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரியும் அவைலபிள் இருக்குது. இதுவே வந்து நீங்கள் பே பண்ணியும் வாங்கிக்கலாம், அந்த ஆப்ஷனும் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க பை பண்ணிக்கோங்க. இந்த குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஒரு சாரீ கிளாத்து அவ்வளோ ஃப்ளஃபியாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இதோட ப்ளவுஸை பற்றி பார்க்கலாம். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்வீக். இப்போது இந்த ப்ளவுஸை பற்றி பார்க்கலாம். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து ஒரு சீக்வன்ஸ் ஒர்க்கில் தான் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா த்ரெட்டு வந்து நல்லா அந்த இங்க் கலர்லேயே கொடுத்து நல்லா ரெண்டுமே வந்து காமனாக வந்து சூப்பராக வந்து ஹைலைட்டாக தெரிகிற மாதிரி அந்த கோல்டன் கலர்லேயும் உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ப்ளவுஸ் வந்து லைனிங் கொடுத்து நீங்கள் த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவும் வச்சுக்கலாம். அதே வந்து நார்மலாக வந்து சில பேர் வச்சுருப்பாங்க இல்லையா, ஒரு குட்டி ஸ்லீவ் மாதிரிலாம் போடுவாங்க, அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். அதனால் வந்து லைனிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும், லைஃபும் வரும். குவாலிட்டி இதுவுமே சரி ரொம்ப சூப்பராக இருக்குது. அங்கங்கே ஒரு கோல்டன் கலரில் ஒரு புட்டா மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து உடலில் வரும்னு நினைக்கிறேன், பாடியில் வரும் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணும்பொழுது. ஹேண்டுக்கு இந்த ஒரு ஃபுல் டிசைன் வந்து வர மாதிரி இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது.
மொத்தத்தில் இந்த சாரீ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இப்போ வாங்க நெக்ஸ்ட்டு என்ன சாரின்னு பார்க்கலாம். இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா ஃபெஸ்டிவலுக்கு, ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு நம்ம வியர் பண்ணுற மாதிரியான ஒரு சாரீ தான். நான் இமேஜில் எக்ஸ்பெக்ட் பண்ணது வேறு, பட் ஆனால் எனக்கு ரிசீவ் ஆனது வேறு. இந்த மாதிரி தாங்க இந்த சாரீ வந்து ரிசீவ் ஆச்சு. இமேஜில் பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு அவ்வளோ ஒரு கில்டர் ஃபினிஷிங்கோட அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். பட் வந்து இது நேரில் ரிசீவ் ஆனது ஒரு நார்மலான ஜரி கூட கிடையாது. ஒரு டல்லாக இருந்துச்சு, ரொம்ப டல்லாக இருந்த மாதிரி தான் இருந்தது. சரி ஃபுல்லாக வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் உள்ளேயும் அப்படி தாங்க இருக்குது. ரொம்பவே வந்து ஒரு டல்லான ஒரு ஃபினிஷிங் தான் கொடுத்துருக்காங்க. கலர் ஓகே தான், மேபி வந்து சேம் கலர் தான் இது இமேஜில் பார்த்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் வந்து வீடியோவில் பார்க்கறதுக்கு கொஞ்சம் கூட கொஞ்சம் ஷைனிங் தெரிகிற மாதிரி இருக்குது. பட்டு நேரில் வந்து ரொம்ப ரொம்ப டல்லாக இருக்குது, ஒன்றுமே இல்லை இந்த சாரியில். ஸோ இது வந்து வேஸ்ட் ஆஃப் மணி தாங்க இது, உண்மையாகவே சொல்கிறேன். யாரும் இந்த ஒரு சாரியை வந்து பை பண்ணி பார்க்கணும் இல்லை பை பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட அந்த தாட்டே வந்து விட்டுருங்க. ஏன்னா நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைபருக்கு தெரியும் நம்ம வந்து ரொம்ப ரொம்ப ட்ரஸ்ட்ஃபுல்லாக தான் ஒரு விஷயத்த சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, சாரீ சுத்தமாகவே ஒர்த்தே இல்லைங்க, குவாலிட்டியே இல்லை. எப்படி இந்த அளவுக்கு வந்து நம்ம அமௌண்ட் போட்டு வாங்குகிறோம், ஆனால் வந்து அதுக்கான குவாலிட்டியான ஒரு சாரீ இது கிடையாது. கலர் வேணால் வந்து ஓகேங்க, ரெண்டும் கொஞ்சம் சேமாக இருக்கிற மாதிரி இருக்குது இமேஜுக்கும் இதுக்கும். மற்றபடி ஒன்றுமே இல்லைங்க இதில். வே இந்த இதெல்லாம் பாருங்கள், பார்டர்லாம் வந்து ரொம்ப ஒரு டல் கலரில் இருந்தது. எனக்கு அவ்வளோவா பிடிக்கவே இல்லை, சாட்டிஸ்ஃபைடே இல்லை இதை பார்த்த உடனே. ஸோ இதை நான் கண்டிப்பாக வந்து ரிட்டன் போடலான்னு தான் இருக்கேன், ரிட்டன் போட்டுருவேன். கலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவனுங்க உங்களுக்கு வந்து குவாலிட்டி கிடைக்காது. குவாலிட்டி வந்து ரெண்டுமே வேணும் இல்லையா, நமக்கு கலரும் வேணும் குவாலிட்டியும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். ஸோ அந்த இடத்துல வந்து இந்த சாரீ வந்து உங்களை ஃபில்ஃபில் பண்ணாது. ஏன்னா வந்து இந்த ஒரு அமௌண்ட்டுக்கு இந்த சாரீ வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து டிசப்பாயின்மெண்ட் தான் ஆகிடுவீங்க. வேறு ஒன்றும் இந்த சாரியை பற்றி பெருசாக சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு வீடியோவில் இன்னொரு தடவை சொல்கிறேன், வீடியோவில் வந்து கொஞ்சம் வந்து இந்த நல்லா இந்த ஜரி ஒர்க்லாம் வந்து தெரிகிற மாதிரி இருக்குது. அதாவது இந்த ஃபினிஷிங் தான் அந்த மாதிரி ஜிகு ஜிகுன்னு இருக்க மாதிரி இருக்குது. ஜரி ஒர்க்லாம் கூட இதில் இல்லை. மற்றபடி இது வந்து டல்னஸாக தான் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த கலர் வேணும் இல்லை சில பேர் யோசிப்பீங்க இல்லையா, அது மாதிரினா வேணால் வாங்கிக்கோங்க. பட் இது வேஸ்ட் ஆஃப் மணின்னு தாங்க சொல்லுவேன். யாரும் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து இதை பை பண்ணாதீங்க. மீஷோ வந்து என்னை ஏமாத்திருச்சு இந்த சாரியில். நெக்ஸ்ட்டு என்ன சாரின்னு பார்க்கலாம். இந்த ஒரு சாரீ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் பிங்க் கலர் இது. இந்த கலர் பார்த்தீங்க அப்படின்னா நான் ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேன்.
ப்ரைஸ் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. பட் ஆனால் பட்டு சாரீ மாதிரி இருக்குது. எப்படி இருக்கும், இதோட குவாலிட்டி எப்படி இருக்கும்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை வந்து பை பண்ணேன். ஸோ ஆக்சுவலாக வந்து எனக்கு ரிசீவ் ஆகிடுச்சு. ரிசீவ் ஆனதுக்கப்புறமா நான் பார்த்தா ரொம்ப ரொம்ப இதோட சாரியோட குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. பட் நான் வந்து தெளிவாக பார்க்கல இமேஜில். இதுக்கு ப்ளவுஸ் பார்ட் வந்து கான்ட்ராஸ்ட்டாக வந்து க்ரீன் கலரில், அதாவது டார்க் க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. நான் அதை வந்து ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா தான் பார்த்தேனே எனக்கே தெரிஞ்சுது. இதில் லைட் வெயிட்டாக ஒரு சாரீ வேணும், ஃபங்க்ஷனுக்கும் வந்து வியர் பண்ணணும் நம்ம அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு சாரீ வந்து நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்கும் உங்களுக்கு. இது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஆயில் பிரிண்டில் தான் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த சாரீ வந்து இந்த ஒரு அமௌண்ட்டுக்கு ஒரு நல்ல ஒரு சாரியாக தான் எனக்கு தெரிஞ்சுது. வேணும்னா கண்டிப்பாக வந்து பை பண்ணிக்கோங்க. இதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வந்து டார்க் க்ரீன் கலரில் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் டிசைன் ஒர்க் கூட பண்ணி கூட நீங்கள் இந்த சாரீ வந்து வியர் பண்ணலாம். இந்த ஒரு சாரீக்கு டார்க் க்ரீன் கலரில் வந்து ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து எந்த அளவுக்கு மேட்சிங்காக இருக்குது அப்படின்னு நீங்களே பாருங்கள். எனக்கு எனக்கு ஆனால் பர்சனலாக பிடிக்கல. இந்த கலர் வந்து ரொம்ப டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. இந்த ஒரு சாரீக்கு நீங்கள் வந்து இதே கலரில் போட்டால் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த கலர் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா அவ்வளோ வந்து டிஃப்ரெண்ட்டாக தெரிகிற மாதிரி தான் இருக்கும். வேணும்னா கண்டிப்பாக வந்து பேர் பண்ணி போட்டு பாருங்கள். சாரியோட குவாலிட்டி ஆனால் சூப்பராக இருக்குங்க. வந்து ரொம்ப தின்னாகவும் இல்லை, ரொம்ப இதாகவும் இல்லை, லைட் வெயிட்டாகவும் இல்லை, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு த்ரீ ஃபார்ட்டி ருபீஸ்க்கு இந்த மாதிரியான ஒரு ஃபங்க்ஷன் வேர் வந்து கிடைக்கிறது ரொம்பவே பெரிய விஷயம். கண்டிப்பாக உங்களுக்கு கோட் நம்பர் ஷேர் பண்ணுறேன், வேணுன்றவங்க பை பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து ரெடி டு வியர் மாதிரி நம்ம பீரோவில் வந்து வச்சுக்கலாம். இந்த ஒரு சாரீ ப்ரைஸும் வந்து ரொம்பவே லோவாக இருக்குது. வேணுன்றவங்க பை பண்ணிக்கோங்க. இந்த ஒரு சாரீ வந்து நான் வந்து ஆர்டர் போடுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டேன். ஏன்னா அவுட் ஆஃப் ஸ்டாக்கில் போயிட்டே இருக்குது. ஸோ ரிட்டன் வந்து ஸ்டாக் வந்து ரீஃபில் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வேணுன்றவங்க உடனே பார்த்த உடனே பை பண்ணிக்கோங்க. இல்லைனா வந்து இந்த சாரீ வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக்கில் போயிடும். வேணும் அப்படின்னா கோட் நம்பர் கொடுக்குறேன், சர்ச் பண்ணி உடனே பாருங்கள். ஸ்டாக் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன சாரின்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு என்னோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு சாரீங்க. இந்த சாரீ வந்து மோஸ்ட் மோஸ்ட் ஃபேவரட்டான ஒரு சாரின்னு சொல்லுவேன். இந்த சாரீ வந்து டபுள் ஷேடில் வரும் உங்களுக்கு. இப்போது நல்ல ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கக்கூடிய இந்த சாரீ வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. என்னோடய ஃபேவரட்டான ஒரு சாரீ இது. எப்போ வரும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். வந்த உடனே பார்த்தா ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
Because வந்து நிறைய பேர் இதை சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இன்ஸ்டாகிராம்லாம் சேல் பண்ணுறாங்க, ஃபேக்காக வந்து சேல் பண்ணுறாங்க. இது வந்து சிங்கிள் ஷேடில் வந்து ஒரு எல்லோயிஷ் மாதிரியான ஒரு ஷேடில் தான் வந்து இந்த சாரீ வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அது வந்து ஃபேக்குங்க. இதுதான் ஒரிஜினலு. ஒரிஜினல் பார்த்தீங்க அப்படின்னா டபுள் ஷேடில் இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஸ்பேஸ் சில்க்குன்னு சொல்லி நிறைய பேர் அந்த மாதிரி ஃபேக்காக வந்து ஏமாத்துறாங்க. ஸோ நம்பி ஏமாந்துடாதீங்க. அதில் வந்து ரெண்டு ஷேடாக இருந்தால் மட்டும் வாங்குங்க. அதுதான் வந்து ஒரிஜினலான ஒரு கலர். இது பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு எப்படி வருமோ அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து போட்டேன். பட் ஆனால் வந்து வந்தது ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. நான் வந்து அதே கோடு வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். வேணுன்றவங்க நீங்கள் பை பண்ணிக்கோங்க. அந்த கோட் நம்பரில் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சாரீ தாங்க வந்து வரும். எனக்கு பர்சனலாக வந்து இதோட ஒப்பீனியன் பார்த்தீங்க அப்படின்னா வெரி வெரி குட்டுன்னு தாங்க நான் சொல்லுவேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸு தனியாகவே வந்து கொடுத்துட்றாங்க கட் பண்ணி. ஆனால் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்மால் சைஸு. கண்டிப்பாக அதை வந்து நம்ம வேர் பண்ணக்கூட முடியாது. ஸ்லீவுக்கு வேணால் வந்து நம்ம அதை வச்சுக்கிட்டு ஃபுல்லாக வந்து பாடிக்கு கவர் ஆகிற மாதிரி வேறு ஏதாவது வந்து கிளாத் எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த ஒரு அமேசிங்கான ஷைனிங்கான ஒரு சாரியை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக பை பண்ணிக்கோங்க. கோட் நம்பர் ஷோ பண்ணுறேன். ஓகே கைஸ், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த சாரீ ஃபேவரட்டாக இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் போட்டு விடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே கைஸ், நம்ம இப்போ வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரியான சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.